ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஆன்மீக நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. போன வாரம்லாம் vishesika பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் அதை பற்றி மேலும் அதோட அர்த்தத்தை பற்றியும் அதில் என்னென்ன சொல்கிறாங்க உத்தமர் அப்படின்றத பற்றியும் சார்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்ற வார தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைசேஷிகாவை போதித்த உத்தமர் உங்களுக்கு நிறம், பூ, சினை, விதரணை, ஆதிபத்தியம் இவையெல்லாம் மாறக்கூடியது என்ற ஒன்று
அதில் ஒன்று விட்டுட்டேம்மா. இதில் அந்தராத்மா, ஆதிபத்தியம், அந்தராத்மா, அதையும் சேர்த்திக்கணும்.
அந்தராத்மா. ஓகே சார், அதெல்லாம் வந்து மாறக்கூடியதுன்னு சொன்னீங்க சார்.
அது
இந்த வார ஆரம்ப வார்த்தைகள் என்ன சார்?
சென்ற வாரம் போலவே இந்த வாரமும் நீங்கள் கேட்டால் அப்படித்தான் இந்த வைசேசிகாவை எழுதிய உத்தமர் இந்த வாரத்துக்கும் ஒரு வரியை ஆரம்ப வரிகளாய் கொடுத்திருக்கிறார். அது சென்ற வாரத்தில் கொடுத்த வரிகளிலே இருந்து எடுத்த வார்த்தைகளைப் போல் அதை விளக்கம் கொடுக்கிற மாதிரி. சென்ற வாரம் பேசும்போது ஆரம்ப வார்த்தைகளாய் மாற்றக்கூடியது என்பது இந்த நிறம், பூ, சினை, விதரணை, ஆதிபத்தியம், அந்தராத்மான்னு சொன்னேன். அந்தராத்மா விட்டுட்டேன் போன வாரம் சொல்கிறப்போ கொஞ்சம் மறந்துட்டேன். இந்த தடவை அதை சேர்த்துட்டேன் இல்லையா? இப்போது இந்த வார வார்த்தைகளில் அந்த நிறம்ங்கிறத மாத்திரம் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு நிறம் என்றால் என்னன்னு கேட்டார். நிறம் என்பது பார்க்கக்கூடியது, பார்க்கக்கூடியது தானே. அவரே பதில் சொல்வார். கேள்வியும் கேட்டுட்டு அவரே தான் பதில் சொல்வார். நிறம் என்பது பார்க்கக்கூடியது, அதாவது பார்க்க முடிவது, பார்க்கப்படுவது, இதெல்லாம் நிறம். பார்க்கப்படுவதுன்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு வார்த்தையை சொல்றார். பார்க்கப்படுவது என்கின்ற ஒரு தன்மை என்கிறார். நிறம் என்பது பார்க்க முடிவது, எல்லாராலும் பார்க்க முடியும், கண்ணு ஒழுங்காக இருந்தால் போதும். பார்க்கப்படுவது அதுதான், முதல்ல பார்க்கப்படுவது அது எதுலேயுமே. அப்புறம் பார்க்கப்படுவது என்கின்ற ஒரு தன்மை, அந்த பார்க்கப்படுவது எத்தனையோ இருக்கு, அதில் இருக்கும் ஒரு தன்மை நிறம்.
இது வைசேசிகாவில் மாற்றக்கூடியது இந்த தன்மை, மாற்றக்கூடியது இந்த தன்மை. ஏன்னா சென்ற வாரமே சொல்லிட்டார், மாற்றக்கூடியதுல நிறமே முதலில். அந்த நிறம் பார்க்க முடிவது, பார்க்கப்படுவது, பார்க்கப்படுவதிலே இருக்கின்ற ஓர் தன்மை. இந்த தன்மையை மாற்றலாம். எப்படி மாற்றலாம்? எப்படி மாற்றலாம்னு பேசும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க, அதாவது பெரியவங்க உத்தமர் என்ன சொல்றார், பஞ்சபூதங்கள் இருக்கு, அந்த பஞ்சபூதங்களின் உதவியை கொண்டு இந்த தன்மையை எப்படி மாறுதல் நடக்கிறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக நடக்கும். இப்போது நெருப்பு இருக்கு, நெருப்பில் ஒரு பொருள் வச்சா நிறம் மாறும் இல்லையா? ஒன்றும் கருத்து போகும், இல்லை இரும்பு வச்சா செவத்து போகும். இந்த மாதிரி நிறம் மாறும். ஒரு நெருப்புனால நிறம், ஒரு பொருளினுடைய அந்த நிறம் மாறும் தன்மை, நிறம் என்கின்ற தன்மை மாறும். அதே மாதிரி நீரில் போட்டால் அந்த நிறம் மாறும். சிலதுக்கெல்லாம் பாருங்க, நிலத்தில் பூ அப்படியே புதைச்சி வச்சா நிறம் மாறும். சிலது தண்ணியில் போட்டால் நிறம் மாறும், சிலது நெருப்பில் போட்டால் நிறம் மாறும், சிலதெல்லாம் காற்றுல இருந்தாவே நிறம் மாறும். சில்வர் இருக்குது, வெள்ளி, காற்று படப்பட அதில் இருக்கிற ஆக்சிஜனோட ரியாக்ட் பண்ணி சில்வர் டை ஆக்சைடு, சில்வராக எதை வைக்கிறோமோ, வெள்ளையாக எதை வச்சோமோ அது கருத்து போயிடும், நிறம் மாறும். இப்படி ரசாயன மாறுதல்கள், ஆர்கானிக் இன்ஆர்கானிக்னு இந்த காலத்தில் பேசுகிறோம். அந்த மாதிரி ஆர்கானிக் இன்ஆர்கானிக் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அப்படி இந்த தன்மை, நிறம் என்கின்ற ஒரு தன்மை மாறுகிடும். இதில் ஏதோ ஒரு ரியாக்ஷன் ஏற்படும், மாறி போயிடும். இரும்பு சும்மா வச்சுருந்தாவே கூட துருப்பிடிச்சு மாறி போயிடும். காற்றுல இருக்கிற ஈரம் இந்த கலரை மாற்றிடும், சிகப்பாயிடும். இப்படி இதனுடைய ஒரு தன்மையை மாற்றக்கூடியது இந்த பஞ்சபூதங்களிலிருந்து தன்மையை மாற்றிடலாம். இப்படி சந்தர்ப்பம் இருக்குது, பார்க்குறோம் நாம இல்லையா? அது ஆர்கானிக் சேஞ்சஸ், இன்ஆர்கானிக் சேஞ்சஸ் எல்லாம் இன்னைக்கு சயின்ஸ் பேசும். ஆனால் vishesika என்ன பேசுதுன்னா, இந்த தன்மை மாறக்கூடியது, இந்த மாற்றுவது இதனால ஏற்படக்கூடிய ரியாக்ஷனுங்கிற மாதிரி அந்த ரியாக்ஷன் நிகழ்ந்து மாற்றத்தை கொண்டு வருவது vishesika என்கின்ற பெரிய தத்துவம் என சொல்லும். இப்படி இந்த நிறம் இந்த பஞ்சபூதங்களினால் வந்துட்டு மாறுறதில்லை. இன்னும் இந்த சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கிற பொருளில் இருக்கிற சில விஷயங்கள் இதோட ரியாக்ட் பண்ணுறதுனால, பஞ்சபூதங்களோடு ரியாக்ட் பண்ணுறதுனாலையும் இப்படி மாறுதல் வந்துடும், நிறம் மாறிடும். நிறம் மாறுதல் அப்படின்னு ஆரம்ப வார்த்தைகளில் சொல்லும்போது பஞ்சபூதங்களை மட்டும் இணைத்து பேசினேன். குணம் மாறுதலில் கூட நிறம் மாறும்.
அது இல்லாத செயல்கள் வித்தியாசப்படும் போதும் நிறம் மாறும். இதை பற்றி இந்த குணத்தை பற்றியும் செயலை பற்றியும் இது இல்லாத பொதுத்தன்மையால் மாறுகின்ற நிறம் உண்டு, தனித்தன்மையால் நிறம் மாறுகின்ற விஷயங்கள் உண்டு. இந்த உலகத்தில் இருக்கிற ஜடங்களில் இத்தனை விதமாக நிறங்கள் மாறும். இதுதான் இந்த இன்னையினுடைய ஆரம்ப வார்த்தைகள்.
சார், அந்த ஆத்ம பரிணாம வளர்ச்சிக்கான தகுதியை வந்து எப்படி சார் அடைவது?
உடையது ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீக வளர்ச்சின்னு சொல்லாம அதை ஆன்ம பரிணாம வளர்ச்சி. ஆன்மீகத்துக்குள்ளே வந்து வேதாந்தியாக இருந்து உங்களுக்குள் ஏற்படுகின்ற மாறுதல்களை எல்லாம், சென்ற வாரம் வேதாந்தினா என்னென்ன மாறுதல்களெல்லாம் வரணும்னு சொன்னேன். அந்த மாறுதல்களெல்லாம் வரும்போது இது விடுதலை, ஆன்ம விடுதலையை நோக்கி நகரும்போது ஆன்ம பரிணாம வளர்ச்சி ஏற்படுகின்றதுன்னு சொல்கிறேன். இந்த ஆன்ம பரிணாம வளர்ச்சிக்கு தகுதியை எப்படி கொண்டு வர்றதுங்கிறது உங்களுடைய கேள்வி. தகுதி பிறப்பிலேயே வரணும் சொல்லிடலாம் சுலபமாக. முற்பிறப்புகளிலே செய்த புண்ணியங்கள், முற்பிறவியிலே நீ எடுத்த முயற்சிகள், முற்பிறவியிலே நீ மேற்கொண்ட யோக அபியாசங்கள், இதனாலேயெல்லாம் இந்த பிறவியிலே அந்த பரிணாம வளர்ச்சியை நீ கண்கூடாக பார்க்கலாம். தொடரும். முற்பிறவியில இருந்து இந்த பிறவியில் அந்த பரிணாம வளர்ச்சி தொடரும். அப்படி தொடர்றதுக்கு காரணம் நீ ஏற்கனவே செய்த முயற்சிகளும் அடைந்த யோக அபியாச பலன்களும் இப்படியெல்லாம் கிடைத்த புண்ணியங்களும் இதெல்லாம் தான் தகுதியாக அமைகின்றது இன்றைய வாழ்க்கையிலே இந்த ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில். முற்பிறவி அபியாசங்கள் மட்டும் இல்லை, இந்த பிறவியில் கூட ஒரு முயற்சி எடுத்து அபியாசம் பண்ணியிருப்பேன், அதனால் கூட இந்த பரிணாம வளர்ச்சிக்கு உண்டான தகுதியை அடைந்து விடலாம். இதில் மெயின் காரணம் தியானம். தியானத்தோட சத்தியத்தை தழுவி நீ தியானம் செய்யும்போது பரிணாம வளர்ச்சி ரொம்ப குவிக்கன் ஆகிடும், ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். இந்த சத்தியத்தோடு தியானம்ங்கிற பாருங்க, அந்த சத்தியத்தை அறிதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கும் vishesika ஒரு சின்ன உதாரணங்களோடு விளக்குது. அந்த சத்தியத்தை கூட போகிறதுங்கிறது சுய ஆதாயமிட்டு நீ பண்ணுகின்ற முயற்சிகள். மெடிடேஷன் ஃபார் மெடிடேஷன் சேக் அப்படின்னு சொல்லுவாங்க. Meditation with a purpose is no meditation சொல்லுவாங்க பெரியவங்க. இப்படி சுய ஆதாயமற்ற தியான முயற்சிகள், உனக்கு அதில் இருக்குது அந்த ஆதாயம் இருக்குது, அந்த இந்த ஆதாயம் இருக்குன்னு நீ முயற்சி பண்ணும்போது தான் சத்தியம் அதெல்லாம் நிற்கிறது இல்லை. சத்தியத்தோடு போகிறதுங்கும்போது சுய ஆதாயம் இல்லாமல் இருத்தல் சத்தியமாயிடும்.
அப்படி இருக்கும்போது தான், சுய ஆதாயம் இல்லாத இருக்கும்போது தான் சத்தியத்தினுடைய தன்மையே புரியும். இல்லைன்னா நீ தான் முன்னால் நிற்ப, உன்னுடைய ஆதாயம்தான் முன்னால் நிற்கும். இப்படி இருந்தால் தான் இந்த சத்தியத்தில் அந்த சத்தியத்தோடு இணைந்த உங்களுடைய தியான முயற்சியும் யோக அபியாசங்களும் தான் உங்களுடைய விடுதலையை துரிதப்படுத்தும். அதுதான் அந்த தகுதி. அப்படித்தான் அந்த தகுதியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தகுதி முற்பிறவியிலிருந்து கூட உங்களோட தொடர்ந்து வரும்.
பரம அணுவை பிரித்து ஆராய்தல், அதன் தன்மையை புரிந்து கொள்ளுதல் என்று நீங்கள் சொன்னீங்க.
சரி,
அது எத்தனை நிலையில ஆராயணும் என்று vishesika சொல்லுது?
சொல்லுது. குட். பரம அணுக்களை பிரித்தல்ங்கிறதுங்க, பிரித்து எத்தனை நிலைகளில் ஆராயணுங்கிறதுனா ஒரு 9 நிலைன்னு எடுத்துக்கலாம். பரம அணுக்களை பிரித்தல் அது ஒரு நிலை. அணுவின் குணங்களை மாறுதல், அந்த அந்த பிரித்த உடனே அந்த அணுக்களுக்கு இருக்கிற தனித்தன்மை. சரி, இப்போ அணுக்களை பிரித்து அந்த அணுக்களின் குணமாறுதலை தனித்தனியாக பார்க்கலாம். அணுக்களை பிரிக்கிறது ஒரு லெவல், அதனுடைய குணங்களை பார்த்தல் ஒரு விதம், ஒரு நிலை. அடுத்தது அந்த பிரிக்கப்பட்ட அணுக்களுக்கு ஏற்படுகின்ற புது குணங்கள், அதை ஆராயறது ஒரு நிலை. புது குணங்களை பெற்ற அணுக்கள் எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளுதுன்னு பார்க்கறது ஒரு நிலை. புது குணங்கள் பெற்ற அந்த அணுக்கள் இடம் மாறுகின்ற அந்த ஒரு விசேஷத்தை பார்க்கலாம், அதையும் ஆராயலாம். அது இப்படி அணுக்களை பிரித்து அதனுடைய குணம் மாறி அதனுடைய இடம் பெயரும் போது பழைய கூட்டை உடைச்சி இருப்போம் நாம். அந்த நிலை என்ன நிலைன்னு பார்க்கலாம். புதுசாக ஏற்பட்ட குணங்களோடு அணுக்கள் எப்படி இணையுதுன்னு பார்க்கலாம். இணைந்த அணுக்கள் எப்படி உருக்கொள்ளுதுன்னு பார்க்கலாம், உருவம் எடுக்குதுன்னு பார்க்கலாம், அப்படி ஆராயலாம். உருக்கொண்டவுடன் அந்த அணுக்களிலிருந்து ஒரு புது குணம் அந்த உருவத்திற்கு வந்திருக்கும், அதையும் பார்க்கலாம். கொஞ்சம் அப்டிராக்டாக தெரியுது நான் பேசுறது இப்போ, இல்லையா? மறுபடியும் உதாரணம் என்னன்னா, களிமண்ணில் ஒரு சட்டி பண்ணுறோம், அதை வேக வைக்கிறோம். வேக வைக்கும்போது சட்டியாக முதல்ல களிமண் சட்டியாக இருந்தப்போ வேக வைக்கிறதுக்கு முன்னால் அந்த சட்டிக்கு இருக்கிற குணங்கள், தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும், தட்டுனா உடஞ்சிரும், அதுக்கு மேலே ஒரு ஈரம் இருக்கும். இப்படியெல்லாம் சில குணமெல்லாம் இருக்குல்ல. இது வேக வச்ச உடனே, அந்த சட்டியை வேக வச்ச உடனே என்ன நடக்குது? என்ன சட்டி வந்து கலர் மாறினது மட்டும் இல்லாமல் தட்டுனா நல்ல ஒரு சவுண்டு, மேலே ஈரப்பசை இல்லை, உள்ள தண்ணியை ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு பலம் வந்துருச்சு அந்த அணுக்களுக்கு. இந்த குணமாற்றங்கள் அந்த அணுவுக்கு கிடைத்ததெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்குறோன்னு வச்சுங்க. அந்த சட்டி, களிமண் சட்டி, அதில் இருக்கிற அணுக்களெல்லாம் பிரித்தா அந்த அணுவுக்கு ஒரு ஈரப்பசை, கொஞ்சம் மோல்டு பண்ணுறதுக்கு துவண்டு கொடுக்குற ஒரு தன்மை. ஆனால் ஈரத்தை ரொம்ப நேரம் ஹோல்டு, ஒரு தண்ணியில் ஊற வச்சா ரொம்ப நேரம் அந்த தண்ணியை தாங்கிக்கிற தன்மை இல்லை. இப்படியெல்லாம் இருக்கிற அந்த அணு பிரிக்கப்பட்ட புது குணங்களை பெற்று, எப்போ வேக வச்ச உடனே புது குணங்களை பெற்று அந்த குணங்கள் அதில் வந்து செட்டாகி அது ஒரு உருபெற்று, ஈரம் கசியாது அதிலிருந்து, அது உருபெற்று, உருபெற்றுனா உருவம் கரைஞ்சி போய் மறுபடியும் சட்டி ஆகலை. அந்த களிமண் சட்டி கரைஞ்சி போயிட்டு அணு அணுவாக பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் அணு அணுவாய் சேர்ந்து சட்டி ஆகலை. ஆனால் நீ புரிஞ்சுக்கணும் எப்படி இந்த மாற்றம் வந்ததுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அனலைஸ் பண்ணும்போது இப்படி தான் பிரித்து அனலைஸ் பண்ணுற, அது குணம் மாறி மறுபடியும் பிரதிஷ்டை பெற்றது, பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒட்டிக்கிச்சு, உரு பெற்றது, அதுக்கப்புறம் பொதுவான அந்த சட்டியின் குணம் பெற்றது. இப்படி ஆராய்கின்ற மனம் அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த சட்டியை ஒரு சுட்டதுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் சுடுவதற்கு முன் இருந்ததற்கும் பிரித்து பார்த்து அணு அணுவாய் ஆராய பார்க்கின்றது. இப்படி இத்தனை நிலைகளில் ஆராய்ந்து அந்த உருக்கொட்டவுடன் அதனுடைய புது கணங்களை பார்க்கும்போது சுடப்பட்ட சட்டி புது உருவம் இல்லையா, செவந்த சட்டி, அதுக்கு முன்னால் இருந்தது களிமண்ணில் கருப்பாக இருக்கிற சட்டி, புது உருவம் பெற்றவுடன் அதனுடைய குண வேறுபாடுகள், இதற்கு முதல்ல இருந்ததுக்கும் இருந்த குணத்துக்கும் இந்த இருக்கிற குணத்துக்கும் எப்படி வித்தியாசம் வந்தது, இப்படியெல்லாம் ஆராய சொல்லுது இந்த vishesika. இப்படித்தான் இத்தனை நிலைகளில் ஆராய்ந்து பாரான சொல்கின்றது. இது ஆதியில் இந்த மாதிரி 9 விஷயத்தை மாத்திரம் புது உருவம் அதுக்கு இருக்கிற குணத்தை மட்டும் அந்த நிலையை மட்டும் பேசினது. பிற்காலத்தில் 2-3 விஷயங்கள் இணைந்து கொண்டு வந்து இதில் ஆராய்ச்சி செய்தவர்களெல்லாம் இன்னும் 2 விஷயத்தை இதில் சேர்த்திக்கலாமேன்னு சொல்லி சேர்த்திக்கிட்ட மாதிரி பாசியக்காரர்கள் எழுதுகிறார்கள். அது என்ன எழுதுறாங்கன்னா, புது குணம் பெற்றுடுச்சு இல்லையா, அந்த புது உருவம், உருவம்னா அந்த ஷேப் அப்படியே தான் இருக்குது, ஆனால் குணம் மாறிய அந்த புது உருவம் அந்த குணத்தை வெளிப்படுத்துகணும். அந்த குணத்தை வெளிப்படுத்துகின்ற விதத்தை தான் நீ ஆராயலாம், அந்த விதத்தை கூட நீ ஆராயலாம்னு சொல்லுது vishesika அப்படின்னு சொல்லி லேட்டர் டேஸில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படி அது வெளிப்படுத்துகின்ற குணம், அந்த புது உருவம் அது வெளிப்படுத்துகின்ற குணம், அது நம் மனத்திலே ஏற்படுகின்ற பாதிப்பு, அந்த குணத்தினால் நமக்கு மனத்தில் ஏற்படுகின்ற பாதிப்பு, இது கூட vishesika தான் சார். நம்ம மனத்தில் கூட ஒரு மாறுதலை உண்டு பண்ணிடுது இல்லையா, அந்த நிலையை கூட ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லி லேட்டர் டேஸில் வைசேசிகாவுக்கு இன்னும் கொஞ்சம் சப்ஜெக்டை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுத்தாங்க. வைசேசிகாவின் ஆராய்ச்சின்னு பார்க்கும்போது இத்தனை நிலைகளில் ஆராயணும். 9 நிலைகளுக்கு மேலே இன்னொரு 2 நிலைகளையும் லேட்டஸ்ட்டாக சேர்த்து இப்போது 11 நிலைகளில் ஆராயலாம் என்று சொல்லி இந்த பாஷ்யக்காரர்களும் சரி வைசேசிகாவின் தத்துவமும் சரி பேசுகின்றது.
vishesika எத்தனை சூத்திரங்களாக எழுதப்பட்டுள்ளது, இது வந்து எத்தனை புத்தகங்களும் எத்தனை ஸ்லோகங்களும் அதில் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லணும் சார்.
சரி,
இது வந்து எந்தெந்த தலைப்பை பற்றிலாம் பேசுது?
அடுத்த கேள்வி கேட்கும்போது எத்தனை சூத்திரம் எத்தனை புத்தகம் எல்லாம் கேட்குறீங்க. இதுதான் முதல்ல கேட்பாங்க இல்லை சார், எவ்வளோ சார், எவ்வளோ பெரிய புஸ்தகம் சார் அது, எத்தனை சூத்திரம்னு. ஆக்சுவலாக வைசேசிகாங்கிறது 373 சூத்திரங்கள் இதில் இருக்குது. ஆனால் புத்த மதத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உலூகா என்கின்ற அந்த பிச்சு வைசேசிகாவில் அவர் தான் வைசேசிகாவை எழுதுனதுன்னு சொல்லி புத்த மதம் சொல்லுது. அவர் 10,000 ஸ்லோகங்கள் எழுதின மாதிரி சொல்லுது. நமக்கு இந்து மதத்தில் உலூக்கா இல்லை, கானாட்டா கானா சாப்பிட்றவர், பருக்கைகளை பொறுக்கி எடுத்து சாப்பிடுகின்றவர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. அதாவது அவர் இரவில் வந்து ஒரு பிச்சை எடுக்கும்போது பெண்கள் பயப்படுறாங்கன்னு சொல்லி அறவை எந்திரங்களை சுற்றி கீழே கிடக்கிற பருக்கைகளை பொறுக்கி அவர் உண்டதாக இந்து மதத்து vishesika ஆரம்பங்கள் கூறுகின்றன. அவர் வந்து எத்தனை ஸ்லோகம் எழுதினாருங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதே இதை புத்த மதம் சொல்லும்போது 10,000 ஸ்லோகம் எழுதினாருன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கிட்ட இருக்கிற விஷயம் 373 ஸ்லோகங்கள். இந்த 373 ஸ்லோகங்களையும் இந்த 373 ஸ்லோகங்களையும் இந்த வரிசையில் தான் எழுதினாருன்னு சொல்ல முடியலை. இன்னைக்கு ஒரு வரிசைப்படுத்தி வச்சிருக்காங்க. வரிசைப்படுத்தி 10 புத்தகங்களாக அது இருக்கு. 10 புத்தகங்களில் ஒவ்வொரு புத்தகத்திலையும் 2 2 பாடங்கள், 2 அத்தியாயம்னா கூட வச்சுக்கலாம். 2 அத்தியாயம் ஒரு புஸ்தகத்துக்கு 10 புஸ்தகம், இப்படித்தான் இருக்கு. இந்த ஆர்டரில் யார் இதை கிரியேட் பண்ணான்னா லேட்டர் டேஸில் தான் அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க. முதல்ல இந்த மாதிரி ஆர்டரில் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டோ எந்த ஆதாரமும் எங்கும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறத இருக்கிற மாதிரியே படிக்க பார்த்தால் முதல் புஸ்தகத்தில் நிறைய முதல் புஸ்தகத்தில் இந்த நெருக்கமான ஒரு பொருளும் பொருளும் ஒரு சப்ஸ்டன்ஸில் இருக்கிற ரா மெட்டீரியலினுடைய நெருக்கமான உறவு, ஆட்டம்ஸ் எப்படி இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் உண்டு. அதை பற்றி பேசுகின்றது முதல் புஸ்தகத்தில் முதல் அத்தியாயம். அந்த முதல் புஸ்தகத்தில் இந்த மாதிரி இருக்கும் என்ன இருக்குன்னா, சப்ஸ்டன்ஸ், அதனுடைய அட்ரிபியூட்ஸ், ஆக்ஷன், ஒரு பொருள், அதனுடைய குணங்கள், அடிப்படை குணங்கள், அதனுடைய செயல்கள், அதில் இருக்கிற பொது குணம், வித்தியாசம், இப்படியெல்லாம் ஜென்ரலாக பேசுது முதல் புஸ்தகம். ஆரம்பம் எப்படின்னா, நாம் தர்மம் என்றால் என்னன்னு ஆரம்பிக்குது. கண்டுபிடிக்கலாம் வாங்கன்னு. தர்மம் என்பது என்ன என்று பார்ப்போம், இப்படித்தான் ஆரம்பிக்குது. முதல் புஸ்தகத்தில் ரெண்டாவது அத்தியாயம், அது படிக்கும்போது நீங்கள் என்ன தெரியும், காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்கிறதுங்க. காரணம் என்ன, விளைவு என்ன, ஒரு பொதுத்தன்மை, ஒரு தனித்தன்மை, இதனுடைய காரணம் என்ன, இதனுடைய விளைவு என்ன, இப்படித்தான் பேசுது ரெண்டாவது அத்தியாயம். ரெண்டாவது புஸ்தகத்தில் முதல் அத்தியாயம் இந்த சப்ஸ்டன்ஸுங்கிறதையே ஒன்பதாக பிரிக்குது. அதில் பஞ்சபூதங்கள், அதனுள்ள இருக்கிற ஈத்தர், டைமு, அதில் இருக்கிற டைரக்ஷன், அதில் இருக்கிற செல்ஃபு, நம்ம மனம், இப்படியெல்லாம் பிரிக்குது. ரெண்டாவது அத்தியாயத்தில் தான், ரெண்டாவது புஸ்தகத்தில் ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு சத்தம்னு இருக்குது. அந்த சத்தத்தில் இருக்கின்ற நிரந்தரத்தன்மை என்கிறது எதுன்னு கேட்குது, கேட்டு ஆராயுது. சத்தம் தானே மந்திரம்னா சத்தம். அந்த மந்திரம் என்கின்ற சத்தம் அது ஒரு அதிர்வு. அது என்ன பண்ணுது? நகர்த்துது, மாற்றுது. அந்த மாற்றம் கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த சத்தத்துக்கு இருக்கு இல்லையா? அதை பற்றியெல்லாம் நிறைய பேசுது. மூன்றாவது புஸ்தகம் செல்ஃபை பற்றி, சுயம்னா என்ன, மனம்னா என்னன்னு பேசுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டான அத்தியாயம் இது. நான்காவதுல பிரபஞ்சத்தை பற்றி, பரம அணுவை பற்றி, அதை நம்ம ஐம்புலன்கள் அறிகின்ற அந்த அறிவை பற்றி பேசுகின்றது. ரெண்டாவது அத்தியாயத்தில் உள் அங்கங்களை பற்றி பேசுகின்றது. ஐந்தாவது புஸ்தகம் ஆக்ஷன், உடலுடைய ஆக்ஷன், மனத்தோட ஆக்ஷன்னு பேசுது. ஆறாவது புஸ்தகம் கொடுக்கல் வாங்கல், இணைதல், காணக்கூடியது காண முடியாதது, இப்படியெல்லாம் விவரிக்கிறது. விளைவுகளை பற்றியெல்லாம் விவரிக்கின்றது. ஏழாவது புஸ்தகம் குணங்களை பற்றி பேசுகின்றது. ஆட்ரிபியூட், எண்ணங்களை சார்ந்த தரங்களை பற்றி பேசுகின்றது. குணத்தை பற்றி பேசுது, அதனுடைய தன்மைகளை பற்றி பேசுது, நம்மளுடைய எண்ணங்களை சார்ந்த தரங்கள், நாம் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம பதிவில் என்ன இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, எதை நாம் பர்சீவ் பண்ணணும், இப்படியெல்லாம் அது பேசுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டான சயின்ஸ். எட்டாவது புஸ்தகம் நாம் தீர்மானித்த கருத்துக்கள், தீர்மானிக்க முடியாத கருத்துக்கள், ஏன் தீர்மானிக்க முடியல, இப்படியெல்லாம் ரொம்ப விரிவாக பேசுது இந்த புஸ்தகமும். மனப்பதிவுகளினுடைய அடிப்படை செயலை பற்றி பேசுகின்றது. இது ரொம்ப விவரமாக படிக்கலாம், ரொம்ப சுலபமான புஸ்தகம் தான், படித்து பார்த்தா புரியும். நான் தலைப்புகளை மட்டும் இப்போ சொல்கிறேன், அதுக்கப்புறமா ஒவ்வொன்றாக விளக்கமாக போகலாம். எத்தனை புஸ்தகம் இருக்குது, எத்தனை ஸ்லோகம் இருக்கும்போது இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்ல வரேன். 9ல் அறிவுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை பற்றி பேசுது. அது எப்படின்னு சொல்லுது, அதில் இருக்கிற சயின்ஸை சொல்லுது. அப்படி அறிவுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளோடு நாம் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது எப்படின்னு சொல்லுது. இந்த மிஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்சஸை பற்றி பேசுது இது. 10ல் ப்ளஷரை பற்றியும் பெயினை பற்றியும் பேசுது. அந்த ஆனந்தத்தை பற்றியும் வலிகளை பற்றியும் பேசுகின்றது. அந்த வலியிலிருந்து கிடைக்கும் விடுதலையை பற்றி பேசுகின்றது. இப்படி தான் இந்த 10 புஸ்தகமும் பேசுது. உலகத்தில் இருக்கிற பொருள்கள் அனைத்தையும் ஜடம் என்று சொன்ன வைசேசிக்காவை எழுதினவர் அதையே ஆதி ஆதின்னார். ஆதி ஆதின்னு சொல்லிட்டு இவ்வுலகத்திலே இருக்கின்ற அனைத்தையும் பதார்த்தங்கள் தான் என சொல்லி, இந்த பதார்த்தங்கள் ரெண்டு விதம். ஒன்று கொள்கலம், இன்னொன்று கொள்கலத்தில் உள்ளது. நெல் இருக்கு, அது கொள்கலம், கொள்கலத்துக்குள்ளே இருக்கிற நெல்லும் அந்த கொள்கலமும். இப்படித்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களும் சொல்லுது. இந்த அணுக்களை பிரித்து ஆராயும் போது சிலது கொள்ளும், சிலது உள்ளும் இருக்கும். இப்படித்தான் பேசுகிறார் இவர். அப்படி பேசுறது எதுக்கு பேசுகிறார் அப்படின்னா, இந்த அணுக்களை ஆராயும் போது அணுக்களுக்குள்ளே இருக்கின்ற வித்தியாசங்கள் அப்போ புரியுங்கிறார். எல்லா அணுவும் ஒன்றே போல் அல்லன்னுறார். வித்தியாசம் உண்டு, அந்த வித்தியாசமே விசேஷம், அதுவே vishesika.
இப்படித்தான் பேசுகிறார். இப்போ ஒரு நிறத்தை பற்றி ஆரம்பித்தோம் இன்னைக்கு ஆரம்ப வார்த்தையாய். அந்த நிறத்தில் பற்றி பேசும்போது நாம் பஞ்சபூதங்களினால் அந்த நிறங்களிலே வரக்கூடிய மாற்றங்களை பேசினோம். நான் சொன்னேன் குணங்கள் உண்டுன்னு, அதில் இயக்கத்தினால் கூட நிறங்கள் மாறும்னு சொன்னேன். அதில் பொதுத்தன்மை, அந்த நிறத்திலே இருக்கின்ற பொதுத்தன்மையும் தனித்தன்மையாய் அந்த நிறங்கள் எப்படி இருக்கின்றன என்பதும் சொன்னேன். மாறும், அந்த தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மை ஒவ்வொரு அணுவுக்கும் பரம அணுவுக்கும் உண்டு. அந்த தனித்தன்மையோடு கூடிய அந்த பரம அணுக்கள் இணைந்து தான் இந்த பொதுத்தன்மையும் கிடைத்தது அதுக்குன்னு சொல்கிறேன். அந்த பொதுத்தன்மையை பார்த்துட்டு இப்படித்தான் பரமாணு இருக்கும் அடிப்படையான நினைச்சிடாதீங்க. நிறங்கள் பொதுத்தன்மைக்காகவும் இருக்கும், தனித்தன்மையில் வேறுபட்டும் இருக்கும். இப்படியெல்லாம் நிறத்தை பற்றி பிரித்து பார்க்க முடியும், பிரிக்க முடியும். எதுக்கு பிரிக்கணும்? மாற்றணும் அப்படின்னா மாற்றலாம், நிறத்தை மாற்றலாம். எப்படி நிறத்தை மாற்றலாம்? நான் கருப்பாக இருக்கேன், இன்னொருத்தர் எதிர்த்துல சிவப்பாக இருக்கார், நீங்கள் எதிரில் உட்காந்துருக்கிறவங்க சிவப்பாக இருக்காங்கன்னா என்னுடைய கலரை நான் மாற்ற முடியுமா? நான் சிகப்பா அப்படின்னா மாற்ற முடியும். எப்படி? இத்தனை விஷயங்களுக்குள் அடிப்படையாய் போய் அந்த நிறம் என்கிற ஒரு குறிக்கோளை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த வெளிப்படுத்தப்பட்ட அந்த தன்மையை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த தன்மையை அலசி ஆராயும் போது, அணு அணுவாய் பிரித்து ஆராயும் போது அந்த நிறம் என்கின்ற அந்த தன்மையில் இருக்கின்ற பஞ்சபூதம் என்ன, குணம் என்ன, அதனுடைய செயல் என்ன, அதனுடைய பொதுத்தன்மை என்ன, தனித்தன்மை என்ன, இப்படியெல்லாம் பிரித்து எடுத்துக்கிட்டா அதுக்கு செய்ய வேண்டிய உண்டான சில அடிப்படை மாறுதல்களை உண்டாக்கும் போது உன் வர்ணம் மாறிவிடும்ங்கிறார். மாற்ற முடியும். இதை சொல்றதுக்கு தான் இந்த மாறுதல்கள் நிகழும்னு சொல்றோம் பாருங்க. அந்த நிகழ்வது சாத்தியம்னு பேசுவது தான் vishesika. என்னுடைய கலரை கருப்பாக இருக்கிறவன சிவப்பாக இருக்கிறதுக்காக vishesika எழுதப்படலை. தான் சொல்வது உலகிலே நீங்கள் காணக்கூடிய பல பொருள்களில் பல ஜடங்களிலே இருக்கின்ற வர்ணங்கள் நிறங்கள் மாறக்கூடியது தான். ஏன்னா அது வளர வளர மாறக்கூடியது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாறுதல் நிகழ்கின்ற அந்த மாறுதல், அந்த ஜடத்திலே நிகழ்கின்ற அந்த மாறுதல்கள், அந்த மாறுதலை நிகழ்த்துகின்றது vishesika தான். அந்த வைசேசிகாவை இப்படி புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் சுற்றி வளைச்சி எங்கேயோ மூக்க தொடறதுக்கு தலையை சுற்றி தொடர மாதிரி தெரியும். ஆனால் அணு அணுவாய் பரம அணு லெவலுக்கு பிரித்து பார்க்கும்போது எத்தனை ஸ்டேஜில், இப்படி 9 ஸ்டேஜில், 10 ஸ்டேஜில், 11 ஸ்டேஜில் இதை பிரித்து அதை கையாள முடியும் என சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானம்தான் vishesika. இன்னும் அடுத்த வாரம் பேசுவோம். வணக்கம்.
நேர்களே, வைசேஷிகாவை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்க போன வாரம், அதுவும் இந்த வாரம் நீங்கள் பார்த்ததுலேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பாலிமர் சேனலுக்கு எழுதி போடுங்க. சார் வந்து அடுத்த ப்ரோக்ராமில் இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நன்றி, வணக்கம்.